வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள். செல்வம் வேண்டாமா இந்த தலைப்பில் தான் இந்த கதையை நம்ம பார்க்க போகிறோம். அதை வேதாளத்தை சுமந்து மயானத்தை நோக்கி செல்லுகையில் வேதாளம் பேசியது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று என்னால் இப்போது சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நீயும் ராமநாதனை போலிருந்தால் மிகவும் கஷ்டமடைந்து அடைந்ததை கை நழுவ விட்டு விடுவாய். அந்த ராமநாதன் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள அரும்பாடுபட்டான். ஆனால் அது நிறைவேறிய பிறகு அதை அனுபவிக்காமல் தியாகம் செய்துவிட்டான். அந்த ராமநாதனின் கதையை கூறுகிறேன் கேள் என்று தொடங்கியது வேதாளம். மாயனூர் என்ற கிராமத்தில் ராமநாதன் என்ற இளைஞன் இருந்தான். ஒரு நாள் கிராமத்திற்கு வருகை தந்த சாமியார் ஒருவர் அவன் கைரேகையை பார்த்துவிட்டு அதிர்ஷ்டம் உன்னை தானே தேடி வரும் என்று சொன்னான். அதிலிருந்து ராமநாதன் வேலை செய்வதையே விட்டுவிட்டு தான் பணக்காரனாவது பற்றி இப்போது மனக்கோட்டை கட்ட ஆரம்பித்தான். ஒரு நாள் அவனை தேடி வந்த வாலிபன் ஒருவன், நான் சொல்லும் இடத்தில் நீ 5 வருடம் வேலை செய்தால் உனக்கு நிறைய செல்வம் கிடைக்கும், சம்மதமா என்று கேட்டான். ராமநாதனும் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இருக்கிறது என்று நினைத்தான். ஆனால் அவன் முழு விவரங்களை அறிய விரும்பியதால் ஆனந்தன் விளக்கி கூறினான். ஸ்ரீபுரத்தை சேர்ந்த ஆனந்தன் அதே கிராமத்தில் இருந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் அவனுடைய தகப்பன் அவனை மணக்க விரும்புபவர்களிடம் 1000 பொன் வரதட்சணை கேட்டான். ஆனந்தனிடம் அத்தனை பணம் இல்லை. அப்போது அந்த கிராமத்தின் வியாபாரியான சரவணன் ஆனந்தனை அழைத்து தன் வீட்டில் குறைந்தது 5 வருஷம் வேலை செய்ய வேண்டும் என்றும் அப்படி செய்தால் 1000 பொன் தருவதாகவும் கூறினான். உடனே ஆனந்தனும் அவனிடம் வேலை செய்ய ஒப்புக்கொண்டான். ஆனால் வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே விசித்திரமான நோயின் காரணமாக அவன் விகாரமாக மாறினான். இதனால் அவன் விரும்பிய பெண்ணும் அவனை நிராகரித்து விட்டாள். இதனால் ஆனந்தன் சன்னியாசியாக முடிவு செய்தான். அந்த முடிவை சரவணன் ஏற்கவில்லை. இருப்பினும் ஆனந்தன் தான் தீர்த்த யாத்திரை சென்று வருவதாக அதன் பின் தன் பணியை தொடர்வதாகவும் உறுதி அளித்துவிட்டு சென்றான். பிரகதானியத்தில் ஆனந்தன் பிரகாண்டா என்ற ரிஷியை சந்தித்தான். அவரிடம் தன்னை பற்றி கூறி தனக்கு சன்னியாசியாக விருப்பம் என்றும் அவரை தனக்கு தீட்சை அளிக்குமாறும் வேண்டினான். அதற்கு பிரகாண்டா, உனக்கு ஏற்பட்டுள்ள விரக்தி தற்காலிகமானது. அதனால் நான் உனக்கு தனமந்திரம் ஒன்று சொல்லித் தருகிறேன். அதை இடைவிடாமல் ஜெபித்தால் உனக்கு புதையல் கிடைக்கும். புதையல் கிடைத்த பின்னும் அதை அனுபவிக்க ஆசை ஏற்படவில்லை எனில் நீ சன்னியாசியாக தகுதியானவன். ஆனால் ஒரு வருடத்திற்குள் உன் தவ பலனை உணர்ச்சி வசப்பட்டு வீணாக்கினால் நீ சன்னியாசியாக முடியாது என்று கூறி அவனுக்கு தன் மந்திரத்தை உபதேசித்தார். ஆனந்தன் தனியாக தனக்கென ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு இடைவிடாமல் அந்த மந்திரத்தை, அதாவது தன மந்திரத்தை ஜபித்தான். சில நாட்களிலேயே அவனுடைய மனக்கண்ணில் ஒரு அரச மரத்தடியில் உள்ள புதையல் புலனாகியது. ஆனால் இறைவனை தியானம் செய்ய ஆரம்பித்தான். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அவனை தேடி நீலாம்பரி என்ற இளம்பெண் ஒருத்தி ஆசிரமத்துக்கு வந்தாள். ஆனந்தனிடம் அடைக்கலம் கேட்ட அவள் தன் பிரச்சனையை விளக்கினாள். அவள் ஏழையாக இருந்தாலும் சிறுவயது முதல் செல்வத்திலும் சுகபோகங்களிலும் அபார ஈடுபாடு இருந்தது. அவளை சோமு என்ற வாலிபன் வரதட்சணை ஏதுமின்றி திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். அவள் ஏழை என்பதால் அவனையா மணம் செய்ய இவள் நிராகரித்திட்டிருக்கிறாள்.
ஆனால் அவளுடைய தந்தை அதற்கு சம்மதித்து விட்டார். அதனால் வீட்டை விட்டு ஓடி வந்த அவள் ஆனந்தனிடம் தனக்கு புகலிடம் தருமாறு வேண்டினாள். அதற்கு சம்மதித்த ஆனந்தன், நீலாம்பரி ஒரு வருடம் வரை புதையலை பாதுகாத்தவாறு எனக்கு உதவி செய்து கொண்டிருந்தால் உனக்கு அந்த பணம் கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறினான். அவளும் அதற்கு சம்மதித்தாள். ஒரு நாள் அவளை மனதார விரும்பிய சோமு அவளை தேடி ஆசிரமத்திற்கு வந்துவிட்டான். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மீண்டும் அவளை நச்சரித்தான். அதற்கு அவள், ஆனந்தனை நீ கொன்றுவிட்டால் அந்த புதையலை நாம் எடுத்துக்கொண்டு திருமணம் புரிந்து மகிழ்ச்சியுடன் இருப்போம் என்றார். நீலாம்பரி பேசியதை ஆற்றில் நீராட சென்ற திரும்பிய ஆனந்தன் கேட்டு திடுக்கிட்டான். அவள் முன்னால் வந்து கேட்டான், பணத்திற்காக உனக்கு புகலிடம் தந்த என்னையே நீ கொல்ல எண்ணினாய், அதனால் நீ ராட்சசியாக மாறுவாய் என்று சாபம் கொடுத்த நீலாம்பரி ராட்சசியாக உடனே மாறிவிட்டாள். அப்போது அங்கே வந்த பிரகாண்டா ரிஷி ஆனந்தனை பார்த்து, நீலாம்பரிக்கு சாபம் கொடுத்ததனால் உன் தவ வலிமையை நீ இழந்து விட்டாய் என்றார். சுவாமி, மனித குலத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டேன், என்னை உடனே சன்னியாசியாக மாற்றுங்கள் என்று ஆனந்தன் வேண்டினான். சரவணனுக்கு நீ கொடுத்த வாக்கு என்னாவது? உனக்கு பதிலாக வேறு யாரையாவது அவனிடம் வேலைக்கு அமர்த்து உன்னால் சாபமிடப்பட்ட நீலாம்பரிக்கு சாப விமோச்சனம் அளி. அதற்கு பிறகு சன்னியாசத்தை பற்றி யோசிக்கலாம் என்றார் ரிஷி. நீங்கள் எனக்கு சற்று உதவி செய்யக்கூடாதா என்று ஆனந்தன் வேண்ட, அவர், பணத்தின் மீது உள்ள ஆசையினால் தானே நீலாம்பரி உன்னை கொல்ல துணிந்தாள். அதே பணத்தை துச்சமாக கருதி எவன் ஒருவன் தியாகம் செய்கிறானோ அவன் மூலம் நீலாம்பரிக்கு விமோச்சனம் அடைய உன்னுடைய கடமையும் முழுமையடையும் என்றார். மேற்கூறிய இந்த வரலாற்றை விளக்கிய பின் ராமநாதனை சரவணனிடம் அழைத்து செல்லவே தான் வந்ததாக ஆனந்தன் கூறினான். இதை கேட்டதும் ராமநாதன் பிறகு உற்சாகத்துடன் சரவணனிடம் வேலைக்கு அமர்ந்தான். பிறகுதான் அவனுக்கு அந்த வீட்டின் வேலை செய்வது எத்தனை கடினம் என்று புரிந்தது. ஒரு நாள் எஜமானி, இந்த கிராமத்தில் சந்திரா என்ற சமையல்காரி ஒருத்தி இருக்கிறாள். அவள் மிக பிரமாதமாக சமைப்பாள். அவளை எப்படியாவது இங்கு சமையல் செய்ய அழைத்து வர வேண்டும். அப்படி அழைத்து வர முடியவில்லை எனில் உன்னை வேலையை விட்டு நீக்கி விடுவேன் என்று பயமுறுத்தினார். ஆனால் சந்திரா மறுத்துவிட்டாள். ராமநாதன் விடாமல் 5 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு 1000 பொன் கிடைக்கும், அதை உன்னோடு பகிர்ந்து கொள்வேன், தயவு செய்து எனக்கு உதவி செய் என்று கெஞ்சினான். அவனை கண்டு இரக்கமுற்ற சந்திரா, எனக்கு உன்னுடைய பணம் தேவையில்லை, உன்னுடைய நிலைமையை பரிதாபமாக இருப்பதால் உனக்கு உதவி செய்ய ஒத்துக்கொள்கிறேன் என்று வந்தார். அவனுடன் சரவணன் வீட்டுக்கு வந்த சமையல் வேலை மட்டுமின்றி மற்ற எல்லா வீட்டு வேலைகளையும் ராமநாதனின் தோளோடு தோள் நின்று உதவி செய்தார். நாளடைவில் பணத்தை பற்றிய அவன் கருத்து மாறியது. அவன் தன் வாழ்வில் சந்திராவை வாழ்க்கை துணைவியாக அடைந்தால் அதுவே பெரிய பொக்கிஷம் கிடைத்தது போல என்று எண்ண ஆரம்பித்தான். 5 ஆண்டுகள் சென்ற பிறகு அவன் ஆனந்தனை அடைந்து, உன் பொருட்டு நான் அந்த வீட்டில் 5 ஆண்டுகள் வேலை செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு அந்த 1000 பொன் தேவையில்லை, அதை நீயே வைத்துக்கொள். என் வாழ்க்கையில் மிக பெரிய செல்வம் சந்திரா ஒருத்தியே என்று உணர்கிறேன். உன்னால் தான் அவள் எனக்கு கிடைத்தாள் என்று ராமநாதன் கூறியதும் ஆனந்தன் ஆச்சரியப்பட்டான். அந்த சமயம் அங்கு வந்த பிரகாண்டா ரிஷி ராமநாதனை மனதார வாழ்த்தினார். நீலாம்பரியும் அக்கணத்திலேயே சாப விமோச்சனம் பெற்று சுய உருவத்தை பெற்றார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தரிடம், மன்னா, பணம் வேண்டுமென்று ராமநாதன் 5 வருடம் சரவணன் வீட்டில் மிக கடுமையாக உழைத்த பின் கடைசியில் 1000 பொன்னை வேண்டாம் என்று தியாகம் செய்தது ஏன்? ஆனந்தன் ஒன்றுமே செய்யாமல் நீலாம்பரிக்கு சாப விமோச்சனம் எப்படி கிடைத்தது? கடைசியில் பிரகாண்டா ரிஷி ராமநாதனை மனதார வாழ்த்தும் அளவுக்கு அவன் அப்படி என்ன செய்து விட்டான்? என்னுடைய சந்தேகங்களுக்கு விடையை கூறுவாயா? மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்துவிடும். என் கேள்விக்கு பதிலை நீ கூறியே ஆக வேண்டும் என்றது. அதற்கு விக்ரமாதித்தர், வேதாளமே, ராமநாதனுடைய பணத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது உண்மைதான். ஆனால் சந்திராவை சந்தித்தது முதல் அவன் மனதில் மாறுதல் ஏற்பட தொடங்கியது. தான் அளிப்பதாக கூறிய பணத்தை நிராகரித்துவிட்டு தன் மீதுள்ள இரக்கம் காரணமாக தனக்கு உதவி செய்ய வந்த சந்திராவை கண்டது முதல் அவனுக்கு பணத்தின் மீது மோகம் படிப்படியாக முற்றிலும் குறைந்துவிட்டது. அதனால் தனக்கு வரவேண்டிய 1000 பொன்னையும் தியாகம் செய்தான். ராமநாதன் செய்த தியாகத்தினால் நீலாம்பரிக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது. மகத்தான தியாகம் செய்த ராமநாதனை பிரகாண்டா ரிஷி வாழ்த்தாமல் வேறு என்ன செய்வார்? இப்படி விக்ரமாதித்தர் கூறியதும் அவர் மௌனம் கலைந்து பேசியதனாலும் தான் புகுத்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தை ஏறிக்கொண்டது வேதாளம். தொடர்ந்திருங்கள் நேயர்களே, மீண்டும் போய் வேதாளத்தை பிடித்து கொண்டு வருவோம். வணக்கம்.